குழந்தைங்களுக்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி சோயா சங்க்ஸில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலான்னு வாங்க.
நமக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னா வெங்காயம், தக்காளி, குடமிளவா, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு ஒரு நாலு பூ நாலு பல் பார்த்திங்கன்னா பூண்டு, ரெண்டு மிளகா கட் பண்ணி எல்லாம் வச்சுக்கிறோம். வெங்காயம் தக்காளி கட் பண்ணுறதுக்கு முன்னாடி மீன் மேக்கரை வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி மீன் மேக்கரை தண்ணியில் போட்டு ஊற வச்சு வடிச்சுக்கலாம். மீன் மேக்கரை வடித்து எடுத்த பிரகாரம் பச்சை தண்ணி ஊற்றி என்ன பண்ணுறோன்னா புழிஞ்சு எடுத்துக்கிறோம். நல்லா புழிஞ்சிக்கிட்டு நல்லா இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வரணும். தண்ணி இருக்கக்கூடாது புழிஞ்சா. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். சட்டியை மேலே வச்சுக்கிட்டு எண்ணெய் கையில் எடுத்து வச்சுக்கலாம். சட்டி காஞ்ச ஊட்டி ஒரு ஐம்பது எம்எல் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம், போதும். போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஒரு ரெண்டு எடுத்து போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். கட் பண்ண தக்காளி, கட் பண்ண பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன். குடமிளகா கட் பண்ண குடமிளகா போட்டுக்கலாம். சில்லி சாஸ் ஊற்றிக்கலாம். சோயா சாஸ் லைட்டாக ஊற்றிக்கணும். தூளுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம் தேவையான அளவு. வடித்து வச்சுருக்கிற மீன் மேக்கரை போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், நல்லா கலரிக்கணும்.
சுவையான டேஸ்டான சோயா சங்க்ஸ் ரெசிபி ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.